அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பூரம் நட்சத்திரம். கோச்சார பலன்கள் தேவையற்றது ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள். அதற்கு அவர்கள் காரணமாய் சொல்வது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு சில வரிகள். அது என்ன வரிகள்? தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது. எல்லா ஜோதிட புத்தகங்களிலும் இந்த வாக்கியம் இருக்கும், படித்து பாருங்கள். சாஸ்திரமே சொல்லுகிறது, எல்லா நூல்களும் சொல்கிறது, அதில் உண்மையும் இருக்கிறது. அப்படி என்றால் அவர் சொன்னது சரிதானே? இன்னொரு சாரார் இப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் அந்தந்த காலகட்டங்களில் பலர் மிகவும் கஷ்டப்படுகின்றார்களே, அனுபவபூர்வமாக பார்க்கின்றோமே, ஆகவே இது தேவைதான் என்று ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள். அவர்கள் கருத்தை மறுக்க முடியவில்லை. ஏனென்றால் நடைமுறையில் பலருக்கு அப்படி இருக்கத்தான் செய்கிறது, ஒரு சிலருக்கு மாற்றம் இருக்கிறது. இப்பொழுது ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இவையெல்லாம் கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டது. நாம் ஒதுக்கவும் முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. உண்மை என்ன? ஒருவருக்கு திசை நல்ல திசையாக நடக்கிறது. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு ஏழரை சனி அல்லது அஷ்டமத்து சனி அல்லது கெட்ட இடங்களில் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? நல்லதை செய்யும், சற்று அலைச்சலை கொடுக்கும், உடல் வருத்தத்தை ஏற்படுத்தும், அவ்வளவுதான். அதை சகித்து கொண்டு இவர் நல்ல நிலைக்கு வருவார்.
ஒருவருக்கு மோசமான திசை நடக்கிறது. அந்த நேரத்தில் கோச்சார பலனும் கெட்டதாக இருக்கிறது. எப்படி இருக்கும்? எரிகிற நெருப்பில் எண்ணெய் வா ஊற்றியது போல் இருக்கும். கஷ்டம்தான், கூடுதல் கஷ்டத்தை கொடுக்கும். ஆக இது நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா என்று பார்ப்பதற்கு நடப்பு திசை நல்ல திசையா கெட்ட திசையா என்று பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். அது நல்லபடியாக இருந்தால் ஏழரை சனியில் வீடு கட்டியவர், சொந்த வீடு கட்டியவர்கள் ஏராளம். ஏழரை சனியில் உயர்ந்த நிலையை எட்டி பிடித்தவர்கள் ஏராளம். அதே நேரத்தில் ஏழரை சனியில் படுகுழியில் விழுந்தவர்களும் உண்டு. இரண்டுமே நடக்கிறது. இது இந்த கோச்சார பலனால் அல்ல, நடப்பு திசை சுட்டி காட்டுகின்ற ஒன்றை நாம் பார்க்க வேண்டும். அன்பர்களே, பல ஆண்டுகளாக பல ஜாதகங்களை பார்த்து அனுபவபூர்வமாகவும் அறிந்து கொண்ட ஒரு உண்மையை இன்று உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆக கோச்சாரம் கெட்டதாக இருந்தால், உங்கள் திசையும் கெட்டதாக இருந்தால் தீமை சற்று அதிகமாகும். கோச்சாரம் கெட்டதாக இருந்து திசை நல்லபடியாக இருந்தால் கஷ்டங்களை உங்களை கஷ்டப்படுத்தாது. இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களது ஒரு புது முயற்சி பெருத்த நன்மையை செய்யும். புது முயற்சியால் இன்று உங்களுக்கு நன்மை. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நன்றாக இருக்கிறது, வரவேற்பு உண்டு. மறுபாதி செலவீனங்கள் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பகை வரலாம், எச்சரிக்கை. மறுபாதி நல் உறவுகள் வரும்.
கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக ஆராய்ந்து நீங்கள் செய்யும் ஒரு செயல் வெற்றியை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, யோசித்து நீங்கள் எடுக்கும் ஒரு நல்ல முடிவால் நீங்கள் செய்யும் ஒரு வேலை பலராலும் பாராட்டப்படும் இன்று. மேலும் எதிர்பார்த்த நன்மையையும் தரும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் லட்சியத்தை அடைய கஷ்டங்கள் பல உண்டு என்று தெரிந்த போதும் தைரியமாக அந்த லட்சியத்திற்குள் நீங்கள் புகும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சாலும் செயலாலும் எதை எந்த அளவு எதிர்பார்த்தீர்களோ அதை விட அதிகமாக பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக முடித்து வைப்பீர்கள். அதற்காக நீங்கள் பட்ட சிரமம் கஷ்டம் இருக்கிறதே, அது கொஞ்சம் அதிகம். நன்றாக கஷ்டப்பட்டு ஒரு நல்ல வேலையை நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, மற்றவர்கள் உங்களை பார்த்து வியக்கும் நாள். ஒரு தடை வந்தது, அந்த தடை எளிதில் கடக்க முடியாத தடை, பலரும் தோற்று போன தடை, ஒரு தோல்வியை தந்த தடை. அந்த தடையை இன்று நீங்கள் வெற்றிகரமாக வெல்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, பதவி உயர்வு, ஒரு பட்டம், விருது, நற்பெயர் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பெற்றிருக்கும் திறமையால் எந்த அளவுக்கு நல்லது நடக்கும் என்று நீங்கள் நிரூபித்து காட்டியதால் இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, உச்சக்கட்டம் என்று உண்டு. இன்றைய தினம் உங்கள் திறமையின் உச்சக்கட்டத்தை காட்டி எதை அடைய வேண்டும் என்று விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்பாடுகள் பணத்தை பெற்றுத் தருகிறது. அதில் கொஞ்சம் மகிழ்ச்சி தான். அதைவிட நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கிறது, அதுதான் அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.